வணக்கம். நிஃப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம், செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் ஒன்று ஒன்றரை ஒன்றரை நிமிடம் ரீல்ஸில் இருக்கும். முழு வீடியோ பார்க்க விரும்பினால் நீங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பக்கம் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கும், அதில் பார்த்துக்கலாம். இல்லாட்டி எங்களது யூடியூப் சேனலில் முழு வீடியோ இருக்கும். சரி, இப்போ நேற்று என்ன நிலையில் க்ளோஸ் ஆச்சுன்னு பார்த்தா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா slightly higher gap up opening இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது. சரி, ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா நேற்று கேண்டில் வச்சு பார்க்கும்போது, நேற்று கேண்டில் க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி எந்த இதுவும் நடக்கலாம். அதாவது மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். இன்றைக்கி ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் இருக்குது, அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட் டே, அதனால் அதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது என்ற நிலையில் ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்ட் அப் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை. அதே சமயம் இதற்கும் கீழே இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போதுக்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு. ஆனால் அதே சமயம் இன்பிட்வீன் ஒரு ரெண்டு மல்டிப்புள் சப்போர்ட்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது என்ற நிலைகளில் இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பர் லெவலும் சொல்லிட்டேன், டவுன்லோட் லெவலும் சொல்லிட்டேன். சரி, இப்போ என்னென்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு கீழே உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி நாலு, அதற்கு பிறகு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது மல்டிபிள் சப்போர்ட்ஸ். அதற்கு பிறகு இதையும் உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு வரை சரிய வாய்ப்பு. அதே சமயம் இப்போ என்னென்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழை உடச்சி கீழே வரும்போது ஒரே இதாக வந்தால் பரவாயில்ல. அதே சமயம் ரீபவுண்ட் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழை கடந்தால் ஷார்ட் செல்லர்ஸ் மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் நிலைகள். சரி, இப்போ மேல்நிலைகளை பார்க்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கடந்து ஹோல்டு செய்தால் என்ன சொல் பார்த்தீங்கன்னா பெரிய ரேலி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபது வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு கடக்கும்போது எக்காரணத்தை கொண்டு ரிவர்ஸ் ஆகக்கூடாது. ரிவர்ஸ் ஆகி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சை உடைக்கக்கூடாது. அப்படி உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தப்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.